My dear பூதம், நீ my dear பூதம்.
கலக்குற மச்சி.
தெரியும், அந்த ஆளோட ஜாதகம் எனக்கு நல்லா தெரியும். இப்படிதான் ஏதாவது குண்டக்கு முண்டக்கு பண்ணி வைப்பாருன்னு. வரட்டும், இன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்றேன். வாயா வா, ஆர்த்தி கரைச்சு வைக்கணுமா? ப்ரொமோஷனோட வரியா? ஏயா ஏயா தலைய குனியாது நிமிரு. உன்னால டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேரு. ஏயா என்ன ஏதுன்னு விசாரிக்காம கேஸ் பிடிக்க போறேன்னு போய் இப்படி கேவலப்பட்டு வந்து நிக்கிறியே, வெக்கமா இல்ல உனக்கெல்லாம்? எதுக்கு என் பொண்டாட்டி புள்ள? அவன் அவன் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்த உடனே மழை மழைன்னு ப்ரொமோஷன் ஆயிட்டு போயிட்டே இருக்கான். நீ ஒரு ஆளு தாயா, எங்க ஆரம்பிச்சு அங்கேயே நின்னுட்டு இருக்க. முழிக்காத, அப்படியே மொழியை நோண்டிருவேன். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஐயோ, நீ சொன்னதை நம்பி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எல்லாம் என் புருஷனுக்கு ப்ரமோஷன் வருதுன்னு பெருமையா பீத்திக்கிட்டேனே. இப்ப எப்படி நான் மூஞ்சில முழிப்பேன்? என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்? ஓட்டவாய், உன்னை பத்தி தெரிஞ்சிருந்து போய் சொன்ன பாரு. எனக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எப்படி அவங்க மூஞ்சில எல்லாம் முழிப்பேன்னு தெரியலையே. எல்லாம் என் தலை எழுத்து. வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, பிறந்ததும் சரியில்லை. என்ன பாக்குறீங்க? ஏயா ஏயா ஒரு கேஸ் உன்னால பிடிக்க முடியல? சிகரெட் பப்ளிக்ல புடிச்சா சட்ட விரோதம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியா ஒரு கேஸ் பிடிக்க முடிஞ்சுதா? எதுக்கும் லாய்க்கு கிடையாது. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எப்படி எல்லார் மூஞ்சில போய் முழிப்பேன்னு தெரியலையே. எந்திரிச்சு போங்க.
அம்மா ரொம்ப மோசம், எப்ப பாரு அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்காங்க.
அப்பாவை பார்த்தா பாவமா இருக்குல்ல.
சாமி நீதான் சாமி எப்படியாவது எங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆமா, எங்க மூலமா எங்க அப்பாவுக்கு நல்லது நடக்கணும், காப்பாத்துங்க சாமி.
மாதவி குட்டி, மனுஷங்க குடிக்கிற மாதிரி ஒரு நல்ல டீய போடு.
நட்டு சாய தீன்னு போச்சு நட்டு.
தீஞ்சி போச்சா?
இல்ல இல்ல, தீந்து போச்சு.
ஓஹோ.
டேய் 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 டேய், எங்கடா பழைய பாக்கி 300 ரூபாய்? ஆமா, பழைய பாக்கிய பைசல் பண்ண பாக்கி இல்ல, இதுல பந்தா வேறயா? நட்டு, என்னடா இது?
ஐயோ, ஏது இவ்ளோ பணம்?
சிங்கப்பூர்ல சித்தப்பா சித்தப்பான்னு எனக்கு ஒருத்தர் இருந்தார்.
ஏய் நட்டு, பேச்ச மாத்தாதடா.
நானும் அதை தான் சொல்ல வர்றேன். இப்ப அவரு செத்து போயிட்டாரு. செத்த சித்தப்பா சும்மா சாகாம சொத்த பூரா என் பேருக்கு எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாரு.
நட்டு, மொத்தம் எவ்வளவு தேரும்?
யோ, என்ன முடியாம தான் அவரே செத்து போயிட்டாரு. கதை போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற? ஆமா, நான் உனக்கு எவ்வளவு பணம் தரணும்?
இனிமே எனக்கு தேவைப்படாது.
என்ன சொல்ற?
நட்டு, உங்களை மாதிரி பணக்காரங்க கிட்ட எல்லாம் பழைய பாக்கி கேட்கறது நியாயம் இல்லையானோ?
நட்டு, நீ எனக்கு உறவுக்காரனா இருந்தா அதுவே போதும்.
யோ, நான் எப்படியா உனக்கு உறவு காரணம் ஆக முடியும்?
என் பொண்ணு மாதவி குட்டிய பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்ன கன்றாவியான கேள்வி இது. நீயே பெத்த பொண்ணா இருந்தாலும் என்ன அழகா இருக்கா பாத்தியா? வெட்கோ வெட்கோ.
நட்டு, நான் உனக்கு மாமனார் ஆகிறத பத்தி உன்னோட அபிப்பிராயம் என்ன?
அதெல்லாம் நாலு பேத்த கலந்து பேசி எடுக்க வேண்டிய முடிவு.
நட்டு,
அதெல்லாம் போகட்டும், ஒரு டீயை போடு.
இது உன்னோட கடை, நீ எப்ப வேணாலும் வரலாம், எதை வேணாலும் சாப்பிடலாம்.
ஆனா இப்ப இல்லையா?
போட்டு வச்சுட்டு சொல்லி அனுப்புறேன், வந்து சாப்பிடு.
சொல்லிட்டேன்ல, சாப்பிட்டுருவோம். மாதவி குட்டி பாய், நாயர் பாய். ஹலோ, இங்கே வரையா? அடடடடடா, என்ன உழைப்பு, என்ன உழைப்பு, கடின உழைப்பு. ஏன் அது அப்பாடி, நம்ம வசந்த மாளிகை வந்தாதான் எனக்கு நிம்மதியே.
அச்சோ குருவாயூரப்பா. அச்சா அச்சா, மாதவன் வரும்.
ஐயோ மாதவனா?
ஏய் குர்ரா. ஏண்டா உனக்கெல்லாம் டீ குடிக்க வர கடையே கிடைக்கலையா? இவன் எச்ச கையால ஈ ஓட்ட மாட்டான். இவன் கடையில டீ குடிச்சா கால்ரா வந்தான்டா சாவ.
டேய் மாதவா, மரியாதையே போயிடு, இல்லைன்னா சூடுல மூஞ்சியில ஊத்திடுவேன்.
டேய், கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தா உன் கடையில எனக்கு என்னடா வேலை?
யோ நாயரே, இந்த ஆளுகிட்ட கடங்கடை ஏதாவது வாங்கியிருக்காயா? கொடுத்து அனுப்பியா?
அவ குடிகார பைய, குடிக்கிறதுக்கு தினம் இங்க வந்து காசு கேப்பா, கொடுக்கலன்னா இப்படி வாய்க்கு வந்த மாதிரி உளருவா.
யோ போயா, வேற கடையில போய் கேளியா.
யோ, சொந்த தம்பிவே ஆள வச்சு மிரட்டுறியா?
டேய், உன்னை விரட்டுறதுக்கு ஆள் இருக்குடா, நான் பத்தாது.
யோ, இது உன் சொந்த தம்பியா?
அட ஆமாய்யா, அவங்க அப்பாவும் எங்க அப்பாவும் ஒரே ஊருக்காரங்க.
யோ, என்னையா குழப்புற? உன் சொந்த தம்பிங்கிற, உங்க அப்பாங்கிற, அவங்க அப்பாங்கிற, என்னையா சொல்ற?
எங்க அச்சனோட தம்பியோட அம்மா தானே எங்க தாத்தாவுக்கு பொண்டாட்டி. அப்ப இவர் எங்க அச்சனுக்கு தம்பி தானே.
என்னது?
இரு இரு, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதே, நான் சொல்றேன். ரொம்ப சிம்பிள். அதாவது என்னோட அம்மாவோட பையன் தான் மாதவன்.
ம்
ஆனா என்னோட அப்பாவுக்கும் மாதவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி மாதவனோட அப்பாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா மாதவன் எனக்கு தம்பி.
ம்.
இப்ப புரிகிறதா?
டேய் இருடா, அவங்க ரெண்டு பேரும் குழப்புறாங்க. நான் உனக்கு தெளிவா சொல்றேன், புரியுதா பாரு.
போதியா, உங்க குடும்ப கதையை கேட்டா பைத்தியத்துக்கே பைத்தியம் புடிச்சிடும். ஆளை விடுங்க.
யோ, எங்க குடும்ப கதையை எவ்வளவு நேரம் சுவாரஸ்யமா கேட்டில, தண்ணி அடி காசு வாங்கி கொடுத்து போயேன்.
யோ நாயர, காசை கொடுத்து அனுப்பியா, என்ன போக விட மாட்டேன்றாயா.
இந்தா.
யோ, என்ன 20 ரூபா கொடுக்குறான்? கட்டிங் கூட பத்தாது, அப்புறம் எப்படி போதை ஏறும்? இன்னொரு 20 ரூபா கொடுக்க சொல்லு.
யோ என்னயா, நாளை பின்ன இந்த பக்கமே வரமாட்டியா? ஆளை விடுங்க. யோ விடியா.
டேய்,
யோ, மரியாதையா போய்க்கோ, இல்ல விறகு கட்டைய கொண்டு அடிக்கும்.
அடிக்கும். இன்னைக்கு ராத்திரியே உன் டீ கடை தீ வச்சு கொளுத்திடுறேன். ஏய், ஒன்னு களையும். என்ன நாறுது? பா, குப்பை தொட்டி. குப்பை தொட்டி பக்கத்தில் உட்காந்து நாத்தம் நமக்கு தெரியுதுன்னா போதை ஏறலன்னு அர்த்தம். பிச்சைக்கார பையன் 20 ரூபா கொடுத்தா ஒருத்தன் எப்படி குடிப்பான்னு யோசனை பண்ண வேணாம். கை காசு 50 ரூபா போட்டு குடிக்க வேண்டியதா போச்சு. பத்துலையே, இன்னொரு கட்டிங் போட்டாதான் கரெக்டாக இருக்கும் போல் இருக்குதே. இப்போ 20 ரூபா எங்கேயாவது தேத்தணும், என்ன பண்ணுறது? பாட்டிலு, ஒரு பாட்டிலுக்கு 1 ரூபான்னு போட்டால் கூட 20 ரூபா. Okay, right. இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு போகிறது? நல்ல வேலை பாட்டில் போட்ட புண்ணியமா நமக்கு சாக்கியும் போட்டு. ஆ.
20 ரூபாய்க்கு தேருமா? ஏற்றிடுவோம். மாதம்னா கோக்க.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அதே கவோதி தான் இவன். அசந்து பசியில படுத்த நேரத்துல நெஞ்சில துண்டை விரிச்சு செத்து போயிட்டான்னு சொல்லி கலெக்ஷன் பண்ணவன் தானே இவன். இவனை பழிக்கு பழி வாங்கணுமே. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? <laughs> ஐடியா. மவனை இன்னைக்கு மாட்டினடா, உனக்கு இன்னைக்கு பால் தான். வர்றேன்டா.
யோ, எதுக்கு அழுகுற?
நீங்களே சொல்லுங்க சார், ரெண்டு கால் இருக்க மனுஷனே இந்த உலகத்துல பொழைக்க முடியல, ஒரு காலை வச்சுட்டு எப்படி சார் பொழைக்க முடியும்?
என்னையா சொல்ற? உனக்கு தான் ரெண்டு காலம் இருக்க.
எனக்கு இல்ல சார், அந்த நிக்கிறாரு பாருங்க அவருக்கு.
அவருக்கு என்னப்பா ஆச்சு?
சார், அவர் எங்க மாமா பையன், மிலிட்டரியில வேலை பார்க்கிறாரு, மிகப்பெரிய வீரன். லீவுக்காக ஊருக்கு வரும்போது வழியில ஏதோ பச்சையா கிடந்திருக்கு, செடின்னு நினைச்சு அது மேல காலை வச்சிருக்காரு. அப்புறமா பார்த்தா அது வெடி, இடது கால் எகிரிருச்சு. 3 பொண்ணுங்க சார்.
என்னது, அந்த வெடி வச்சது 3 பொண்ணுங்களா?
யோ, அவருக்கு 3 பொண்ணுங்கய்யா. 3 பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகல, வேலையும் போச்சு, காலும் போச்சு, கஷ்டப்படுற குடும்பம். ஏதாவது பார்த்து போடுங்க ஐயா.
ஒரு கால் அவர் இந்த மிலிட்டரி வேலைக்கு போகாம இருந்திருந்தா
ஒரு கால் போயிருக்காது. அதெல்லாம் விதியா. பார்த்தசாரதி கோயிலுக்கு எல்லாரும் தான் சாமி கும்பிட போறாங்க. போறவங்க எல்லாரையுமா யானை முட்டுது? பாரதியார முட்டுச்சு, முடிஞ்சது. விதியை போய் ஏன் கிளறீங்க? உங்களால முடிஞ்சதை போட்டு போங்களேன். போடுங்க போடுங்க, கூச்சப்படாம போடுங்க, கூச்சப்படாதீங்க, போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க. நோட்டா போடுங்க, சில்லறை இருக்கா போடுங்க, போடுங்க. அவ்வளவுதானா? வேற யாரும் இல்லையா? மவனே, உன் உயிர் எடுக்கிறதுக்கு இந்த கலெக்ஷன் போதும்டா. டேய்.
Hello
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 hello.
எவ்வளவு நேரம் தான் அப்படியே சொல்லிட்டு இருக்க போற? என்ன விஷயம்?
இல்ல கீழே ஒரு 5 ரூபா கிடைக்காது, உங்களுதான்.
என்னோட தான் சார். ரொம்ப thanks sir.
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க.
சரிங்க சார்.
இனிமே தாண்டா குனிய வச்சு குமுற போறாங்க.
ஆஹா, இது ஏன் பணமே இல்ல, எவன் பணத்தையோ ஏன் பணம்னு சொல்லிட்டு போறான் இந்த முட்டா பையன்.
அது எவன் பணமோ இல்லடா, ஏன் பணம்.
அது அது ஓம் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஓம் பணம் ஏன் பணம்.
கால் இல்லைன்னு சொல்லி பணம் கேட்டு ஏமாத்துறீங்களா? ஏய், இவனுக்கு 2 கால் இருக்குடா. யோ, எல்லாரும் வாங்கயா, நம்மள ஏமாத்தி பணம் கொடுக்க மாட்டிட்டான். வாங்கயா, சீக்கிரம் வாங்கயா.
ஓடி வராங்களா பார்த்தா பணம் கொடுத்துருவாங்க. ஐயோ, ஏன்டா டேய், காசு உன்னதுன்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே? அதுக்காக ஏன் ஊர்ல இருக்கிறவங்க கூப்பிட்டு அடிக்க வைக்கிற?
ஏண்டா யாரை ஏமாத்துறீங்க? நீ கால் இல்லாத மாதிரி நடிப்ப, அவன் எல்லாட்டையும் காசை வசூல் பண்ணுவானா? எங்களை என்ன கேன பையன் நினைச்சுக்கிட்டேடா? குடுறா பணத்தை.
இல்லைங்க.
இனிமே இந்த ஏரியால உன்னை பார்த்தேன் உண்மையாவே கால் இருக்காது.
ஐயோ,
தரீங்க அந்த பக்கம்.
ஏண்டா கொஞ்ச நேரம் காலை இப்படி மடக்கி நின்னது ஒரு தப்பாடா? இத காரணம் காட்டி எவனோ ஒருத்த கால் இல்லைன்னு சொல்லி காசை வசூல் பண்ணிட்டு போயிட்டானே. ஏண்டா டேய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. டேய், நீ எங்கடா இருக்கிற? எங்கடா இருக்கிற? டேய், நீ எங்கடா இருக்கிற?
இங்கதான் இருக்கேன்.
ஏன்டா இப்படி என்ன தர்ம அடி வாங்க வச்ச?
அன்னைக்கு நீ பண்ண, இன்னைக்கு நான் பண்ண, அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு.
யோ,
நீ ஏன் முள்ள பாக்குற? தராச பாரு. கரெக்டா 1 கிலோ இருக்கு. என்னை யாரும் ஏமாத்த முடியாது. இந்தாயா காசு.
வணக்கங்க.
என்ன அது?
பழைய பாட்டிலுங்க, இதை வச்சுக்கிட்டு ஒரு 20 ரூபா கொடுங்க.
யோ, இதெல்லாம் விலை போகாதியா?
ஆ, போவாதா? போகலன்னா பரவாயில்ல, ஒரு 20 ரூபா கொடு.
என்னையா விளையாடுறியா? 20 ரூபாயா?
ஆ.
ஐயா வாங்கய்யா, பாத்தீங்களா இந்த அநியாயத்தை பாத்தீங்களா?
யோ என்னையா என்ன என்னையா எங்க கலாட்டா?
இது கேள்வி ஐயா. 10 கிலோ பேப்பர் போட்டேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு 5 கிலோவுக்கு தான் காசு தருவேன்னு சொல்றேன்யா.
அட பாவி, இப்படி பச்சையா போய் சொல்றியாடா?
யாரு நான் போய் சொல்றேனா? ஐயா ஏதோ நான் குடும்ப கஷ்டத்துக்காக குடிக்கிறேன்யா. குடிச்சிருக்கேன்னு ஒரே காரணத்துக்காக இவனை ஏமாத்த பாக்குறேன்யா.
யோ வியாபாரத்துல ஒரு நேர்மை வேணா.
ஐயா, இவன் பேப்பரை கொண்டு வரலையா?
கொண்டு வரலையா? ஏன் அப்படி மறுபடியும் மறுபடியும் புழுவுற? வேணாயா, எனக்கு இந்த 10 கிலோ பேப்பரை கொடுத்துட சொல்லுங்க, நான் வேற எங்கேயாவது கொடுத்து காசு ஆக்கிக்கிறேன்.
யோ, இது ஏன் பேப்பர்யா? நீ தான் பேப்பரே கொண்டு வரலையா?
பாத்தீங்களாயா, இவன் திரும்ப திரும்ப என்ன ஏமாத்துறான். ஐயோ நான் ஏமாந்தாவே இருக்கட்டேன். 10 கிலோ பேப்பர் காசு வேணாயா, ஒரு 20 ரூபா கூட நான் போயிடுறேன்.
அதெல்லாம் கொடுக்க முடியாதியா?
யோ
இருங்க. யோ அவர் குடிச்சிருந்தாலும் அவர் பெருந்தன்மைய பாத்தியா? 10 கிலோ பேப்பருக்கு காசு வேணா, 20 ரூபா கொடுத்தா போதுங்கிறாரு. யோ குடியா
ஆஹா, கொடுக்க மாட்டேன். என் காசு யாருக்கும் நான் அப்படி கொடுக்க மாட்டேன்.
குடியா குடியான்றல சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிற.
கொடுக்க மாட்டேன்.
குடா அது
அண்ணே, இது தீர்ப்பு அண்ணே. உங்களை பார்த்தா பஞ்சாயத்து தலைவர் மாதிரியே இருக்கிறீங்க. உங்களை மாதிரி 4 நல்லவங்க இருந்தா போதும், என்ன மாதிரி ஆளுக்கு பிரச்சனையே இருக்காது. நன்றிங்க.
அதான் பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சுல்ல, வாங்கடா.
ஏண்டா அடிச்சாதான் பணத்தை கொடுப்பேன்னு முதலே தெரிஞ்சிருந்தா அடிச்சிருப்பேனேடா உன்னை.
எவன் முகத்துல முழிச்சனோ இன்னைக்கு? அநியாயமா 20 ரூபா நஷ்டம். 10 பைசா பிரயோஜனம் இல்லாத பாட்டில என் தலையில கட்டிட்டு போயிட்டான். இதெல்லாம் வித்து நான் எப்ப காசு பாக்குறதோ? எத்தனை பேர் இப்படி கிளம்பிருக்கானுங்களோ?